அறவழியில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டம், அத்துமீறிய காவல்துறை, இரத்த காயங்களுடன் மக்கள். மெட்ராஸ் கிறிஸ்தவ கல்லூரியை முன்னறிவிப்பு எதுவும் இல்லாமல் சீல் வைத்ததை கண்டித்து மக்கள் பிரதிநிதியாக மாமன்றத்தில் கேள்வி எழுப்பியுள்ளார் தாம்பரம் ஐம்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினரும் மமக துணை பொதுச் செயலாளருமான எம் yakoob. அப்போது தாம்பரம் மாநகராட்சி ஆணையர் அழகு மீனா அவர் கேள்விக்கு பதிலளிக்க மறுத்ததோடு அவரை ஒருமையில் பேசியுள்ளார். இதனால் அங்கு வாக்குவாதம் ஏற்பட்டது. கல்லூரி விவகாரத்தில் ஒருதலைபட்சமாக செயல்பட்டதோடு மாமன்றத்தில் வரம்பு மீறி நடந்து கொண்ட ஆணையர் அழகு மீனா மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனிதநேய மக்கள் கட்சி தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான பேராசிரியர் jawahirullah கோரிக்கை விடுத்தார். இருந்தும் அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனால் ஆணையர் அழகு மீனாவை கண்டித்து மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக தாம்பரத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் அறிவிக்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு காவல்துறை அனுமதி மறுத்த நிலையில் தடையை மீறி ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தாம்பரத்தில் ஆயிரக்கணக்கில் தமுமுகவினர் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் திரண்டனர். அப்போது ஜனநாயக வழியில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் அத்துமீறிய காவல்துறை கூடியிருந்த மக்கள் மீது தடியடி நடத்தியது. துணை ஆணையாளர் பவன்குமார் தலைமையில் நடைபெற்ற தடியடியில் பலர் காயமடைந்தனர். பலருக்கும் இரத்த காயங்கள் ஏற்பட்டது. இதனால் சிறிது நேரம் தாம்பரம் பகுதி பதற்றத்துடன் காணப்பட்டது. காவல்துறையின் இந்த அராஜக செயல் பலரின் கண்டனத்திற்குள்ளாகியுள்ளது.